ஆய் மக்களே, நான் தான் Irukadal Meenavan. மாமா வீட்டுக்கு வந்தேன். இன்றைக்கி புயல்லாம் இப்போ தான் முடிஞ்சுச்சு. எல்லா புயலும் இன்றைக்கி நிலவரம் எப்படி தனுஷ்கோடி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தோம். சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, வெஞ்சனத்துக்கு மீன். இன்றைக்கி எங்கேயும் யாரும் கடலுக்கும் போகல. இன்றைக்கி ஃபஸ்ட் நாள்னால இன்றைக்கி நம்ம ஆற்றுக்குள்ளே போய் கெளுது மீன் பிடிச்சிட்டு
இன்னும் ஒரு சட்டியில் குழம்பு காலி.
கடற்கரை பகுதியில் இருந்தோம்னா எங்கிட்டும் குழம்புக்கு மீன் சமாளிச்சிடலாம். காசு செலவு பண்ண தேவையில்லை. ஓசியில் மீன் வந்துடும், தரவையில் மீன் பிடிச்சிடலாம். நம்ம கடலுக்கு போனாலும் மீன் வந்துடும். டெய்லி மீன் சாப்பாடு தான்.
மரிஜா மரிஜா முன்னாடி இப்படி பின்னாடி திரும்ப சடக்குன்னு டக்குன்னு திரும்புது.
தூக்க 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 தூக்க.
பரிசுதான் வரேன்.
ஆ, இதை காட்டியும் பெருசுடா மாப்பிள்ள. ஆமாம், காலைல கீழே போட்டு போறான்டா.
பாத்துக்க பீத்து கீத்து போகுது. ஏய், நல்லா தான் இருக்கு சைஸ்.
வந்துவாங்க காலுக்குள்ள காலுக்குள்ள
மக்களே, ஒரு வழியா சக்ஸஸ் மக்களே.
கூடங்க கூட எடுத்துவாங்க
கூட அங்கே தான் இருக்குது. இந்த ஆள் பாதி சரிஞ்சு போகிறான்.
ஒட்டும் ஒட்டும் அப்படியே பார்த்துட்டே போ, கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டும் பாரு.
இந்த ஒட்டுது ஒட்டுது ஒட்டுது.
இவனை கொட்டணும் இப்போ இம்மிடியேட்டா.
ஏன் கொட்டாட்டேன்னா சாரத்தில் பிடிச்சிக்கிறியா?
கொண்டா.
சட்டை டிஷர்ட்டை கழட்டு மச்சான்.
நான் சுமாரா இருக்கு சைஸு.
ம் பரவாயில்ல.
போயிரு கச்சாலுக்கு வா. இதை
இங்கே வந்து பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்க. கெளுதி
தண்ணிக்குள்ள ஓட விடு.
இன்னைக்கு இவனை தான்
இவன் தான் இன்னைக்கு வேட்டை.
அப்படியே உயிரோடய நிப்பாட்டிட்டு உயிரோடய போட்டுருவோம்.
உயிரோடய சமைச்சிருவான். ம், ஒரு பாடு வச்சாலும் காணுமா? ம், இன்னைக்கு ஒரு புடி.
ஆக்குனா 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 கழுத்தியை பிடிச்சாச்சு. இது கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கனால அடுத்த ரவுண்டு அடுத்த பாடு வைக்க போகிறோம். இதான் நம்ம வலையை பார்த்துக்குங்க.
இந்த வலையில மீனும் பிடிக்கலாம், கொசுவும் பிடிக்கலாம்.
மீனை பார்த்தாச்சு, மீனை விரட்டி போயிட்டு இருக்கோம். இப்போ மீனை மறைக்கணும். கொஞ்சம் தான் போயிருக்கான். தூக்கு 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 தூக்கு.
ரெண்டு மூணு மீன் வா வா வா.
அதே பாதி ஏறிச்சுடா. அதில் தட்டி விடு, ஓடிடாதா.
ஏர்லைட்டா துப்புறவா.
ஏ ஏறிடுச்சு.
மகளே மடக்கியாச்சு மடக்கியாச்சு.
2 மணி மீன் தான். என் கை பக்கம் முத்து.
ஏறிச்சு மாமா.
என் கை பக்கம் முத்துதான். பின்னாடி வந்து 2 பேரும் மாட்டிருக்கேன்.
என்ன ஓடிச்சாக்க தூர்மடியில?
ஆமா.
ஏய் எல்லாமே ஏறிச்சு.
ஏறிச்சு தான் வந்துச்சு.
கீழே குடி போயிடுச்சா?
அது கைக்கில பாரு.
அதுல ஒரு பீத்தா கிடக்கு. இங்க
மொட்டைப்பாடு சுத்து காட்டி விட்டான். பாடு வச்சோம் கெழுதி மீன் அப்படியே மண்ணு வழியே தான் போகும். கீழே கூடி மடவலை போட்டாலும் சரியில்லை, பீத்தல்ல பொத்துட்டான். கஷ்டப்பட்டு மடக்கி அது ஒரு வழியாக இழுத்து பார்த்தா இதில் ஒரு பீத்தை மாப்பிள்ளை இதுலேயே எஸ் ஆயிட்டாங்க. அடுத்த பாட்டில் ட்ரை பண்ணுவோம். இங்கிட்டான் ஏறி வருது ஏ சைடு. ஏ வந்துக்கிறதுக்கான வெறி பிடிச்சி. எங்கிட்ட வருது?
ஏத்திட்டோம்.
தூக்கு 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 பாருங்க.
பாரு மீனை பாரு, மீனை பாரு, இதை பார்க்காத.
மீன் போயிடுச்சு.
இந்த மீன் இந்த சேருது.
எடு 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 எடு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏ கொட்டணும்டா மாப்பிள்ள.
கொட்டவனா அதுல வைங்க. இங்க
ஓடிண்டா.
ஏறி இறங்கிரு. மீன் இந்த போய் பாரு கயிறு கட்டி.
அதை பார்த்துக்கலாம், பின்னாடி தான் போகுது.
வா மீனை தவச நான் மீன் பிடிக்கல.
இந்த அந்த
வீட்டுக்கு போகணும்.
மீன் இருக்குமா பாருங்க.
ஆமாம் குழம்புக்கு பாருங்க பிடிச்சிருமா.
அந்த காலுக்கு
மக்களை மீனை பிடிச்சாச்சு. அடுத்த ரவுண்ட்லேயே மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிட்டான். தாராளமாக ரெண்டு வீட்டுக்கு சமைக்கலாம்.
அப்புறம் கடவுள அப்படி சூப்பரா இருப்பான்.
பிடிச்சி கெழுதா பிடிச்சாச்சு லாஸ்ட்ல ஃபைனலாக.
சாப்பிட அப்படி இருப்பான்.
இன்னைக்கு குழம்பு வச்சிருவோம்.
வலைய அடுக்கிட்டோம். கரைக்கு திரும்புறோம். பாருங்க, புயல்ல எல்லாம் போட்டும் கரை தட்டி நிக்குது.
இந்த மாதிரி உங்க ஊர்ல மீன் பிடிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
இல்லையா?
சைஸ் சரியாதான்டா இருக்கு.
கணக்கான சைஸு. இவன் குத்துனாலும் அப்படியே கடுகடுன்னு இருப்பான்.
நான் ஒரு 2 கிலோ வரும்.
இந்த மீனை பிடிக்கிறது ஈஸி, வெட்டுறது தான் கஷ்டம். பாருங்க வெட்டுறத.
புயல்னால போட்லாம் வீட்டுக்கே கொண்டு வந்தாச்சு.
அப்படியே உருவி போட வேண்டியதான் தூக்கி.
இப்போதான் டிட்வா புயல் இப்போதான் கரை கலந்துருக்கு, முடிஞ்சிருச்சு. நம்ம ஊரில் மழை வெறித்தனமாக அந்த மழையெல்லாம் ஓஞ்சி பேஞ்சி போயிருச்சு.
காக்காலாம் வளர்ந்துருக்கோக்கா.
காக்காலாம் மிளந்துருச்சு.
அடித்த புயல்ல எல்லாம் செத்து மடிஞ்சிட்டாங்க. உயிரோட இருக்க கையில் எடுத்தா குத்துமே,
கையில வசக்குத்தா குத்தம்.
தண்ணி ஊற்றி ஒரு
சாகடிச்சிருவானே.
ம் தூக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடு.
பார்த்தீங்கன்னா மாமா டூல்ஸை கையில் எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல மீனை. மீன் எல்லாம் உயிரோட இருக்குது. அது முண்டி அதில் 3 முள் இருக்கும், குத்திருச்சுன்னா ரொம்ப விஷம், அதில் உள்ள விஷம் அதிகமாக இருக்கும். கையிலலாம் எடுத்து வீங்கிடும். சில ஆட்களுக்கு அப்படி கடுத்துக்கிட்டு இருக்கும் கையில். தண்ணி ஊற்றியுமே சாக மாட்டிருக்கு இன்னும். நல்ல தண்ணி ஊற்றியுமே நீ முண்டிக்கிட்டே கிடக்கான்.
கரெக்டான சைஸ். இதெல்லாம் சேல்ஸுக்கு வந்து கிடக்குங்க மார்க்கெட்டில் பார்க்கலையா? இந்த சைஸு
இதுதான் டேஸ்ட் நல்லா இருக்கும் பயங்கரமாக. பொடிசு நல்லா உருவி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருப்பாங்க. குடலெல்லாம் எடுத்தாச்சு என்ன துடிக்கிறான்.
வெட்ட தெரியுமா?
உயிரோட சாப்பிட்றதான் இவனை.
போட்டு உசுரா
தண்ணிக்குள்ள தான்
உயிரோட கிடக்கு, வெட்டினாலும் சாக மாட்டிருக்கு.
எல்லாத்தையும் போடுங்க.
தண்ணி நல்ல தண்ணிக்குள்ள போட்டுமே சாக மாட்டிருக்கு கெழுது. அதை கொஞ்சம் தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் நேரம் போட்டு சாவடிச்சிருவோம்.
சட்டி வச்சு 2 குடு கொடுப்போம். சட்டியில் 2 அடி அடிக்காம தான் சட்டி வச்சுட்டு சட்டா சட்டா என்ன வெத்துற.
சாவடிச்சாதான் வெட்ட முடியும் அவனை.
செய்யலாம். முள்ளு பூரா ஒடிஞ்சிரும். ஏ எவ்விராம மேல காலில் பார்த்துக்க.
ஏன் மூஞ்சில கிஞ்சில அடிச்சிட போதும் மாப்பிள்ள. மாப்பிள்ளை இவன் தான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை மாப்பிள்ளை இவன் தான் மாப்பிள்ளை.
ஓகே, நான் மாப்பிள்ள.
நீ வச்ச மாதிரி.
மாப்பிள்ளை முள்ளை மட்டும் வெட்டி வெட்டி போட்டுருவாப்புல. மாமா அங்கே வந்து வெட்டி வேலையை பார்த்துருவாப்புல, குடல்லாம் எடுத்துருவாப்புல.
பார்த்ததில்லையே.
அது
பார்த்துருப்பேன், என்னன்னு தெரியல.
சிவல கலரில் இருக்கும். உப்பு போடுறது தான் எனக்கு மீன்.
ஏய், குத்திரும், வாயில குத்திரும்.
அவங்களுக்கு ஏதாவது வெட்டி போடு மாப்பிள்ள.
அவங்க வெட்டி போக முள்ளோட வெட்டிட்டு போக போகிறான். மூக்கு சுற்றிக்கிட்டு.
பார்த்தீங்கன்னா நம்ம டாக்கி வந்துட்டாங்க ரெண்டு பேர், பசியில் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பீஸ் வெட்டி போட்டுருவோம். வெட்டி போடு மாப்பிள்ள, சாப்பிடட்டேன் மண்டைய. வா.
இன்னொரு தண்ணி ஊற்றுவா. பாருங்க எப்படி எந்திரிக்கிறான்னு பாருங்க. போட்ட உடனே ஹீட்டு போட்ட உடனே எந்திரிக்கிறான் பாருங்க. மீனை குழம்புல போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கொதிக்க வச்சோடனே இறக்கிட வேண்டியதான். சூப்பராக குக்கிங் ஆகிட்டான். அவ்வளோதான். இனி இறக்கிடுவோமா?
வணக்கம் மக்களே. கெழுது குழம்பு வெறித்தனமாக போயிட்டுருக்கு. தேங்காய் பாலில் நம்ம பிடிச்சி வந்த கெழுதை நல்லா க்ளீன் பண்ணி பால் சொதியாக வச்சாச்சு. கெழுதை போட்டு பேசுங்க தான்.
கெழுது மண்டை.
அதான் நம்ம
சட்டில குழம்பு காலி.
கடற்கரை பக்கத்தில் இருந்தோம்னா எங்கிட்டும் குழம்புக்கு மீன் சமாளிச்சிடலாம். காசு செலவு பண்ண தேவையில்லை. ஓசியில் மீன் வந்துடும், தரவையில் மீன் பிடிச்சிடலாம். நம்ம கடலுக்கு போனாலும் மீன் வந்துடும். டெய்லி மீன் சாப்பாடு தான். ஒரு ரவுண்டு முடிஞ்சுச்சு எனக்கு மாமாவுக்கும். இது ரெண்டாவது ரவுண்டு. சொதி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
இழுக்கு கிருட்டு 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 கிருட்டுன்னு இழுக்கு.
ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் வீட்டில்.
ஹாய். கெழுத தூர்வாரியாச்சு. முள்ளு தான்.
கெழுத அப்படி தூக்கி போட்டு உருவியாச்சு. இந்த மீனுக்கு சென்டர் பாயிண்ட் முள் மட்டும்தான்.
மாப்பிள்ளை ஃப்ரேம்லேயே வரல, வந்துட்டான். இது என்ன சமம்? ஆய் மக்களே, நான் தான் Irukadal Meenavan. மாமா வீட்டுக்கு வந்தேன் இன்னைக்கு. புயல்லாம் இப்போ தான் முடிஞ்சுச்சு, எல்லா புயலும். இன்னைக்கு நிலவரம் எப்படி தனுஷ்கோடி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தோம். சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, வெஞ்சனத்துக்கு மீன். இன்னைக்கு எங்கேயும் யாரும் கடலுக்கும் போகல. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்னால இன்னைக்கு நம்ம ஆற்றுக்குள்ளே போய் கெழுது மீன் பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சமைச்சு முடிச்சா
அதுக்கு யூஸ் பண்ண வலை. இந்த வலை தான் யூஸ் பண்ணோம்.
இந்த கொசு வலையை போட்டு தான் இன்னைக்கு மீன் பிடிச்சோம்.
ஆனா தரமான மீன் மாட்டுச்சு. அவ்வளோ அருமை, அவ்வளோ டேஸ்டா இருக்கு மீன்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. தரமான சாப்பாடு. அப்படி தூக்கம் தான் எனக்கு சொக்கிக்கிட்டு இருக்கு. இவன் தான் நம்ம மாப்பிள்ளை.
இனி நாளைக்கு ஃபிஷிங் போக சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் நாங்கள் அந்த ஃபிஷிங் பார்க்க போகிறோம்.
நாளையிலேருந்து டே 1 ஃபிஷிங் நொறுக்குறோம்.
வேட்டை ஆரம்பம்.
வேட்டை நாளையிலேருந்து தான் வெறித்தனமாக இருக்கு. வீடியோ டெய்லி வீடியோ வரும் பாருங்க. நன்றி.